விருத்தாசலம் அருகே மங்கலம்பேட்டை பேரூராட்சியில் எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்காமல் மூன்றரை வருடங்களாக அலைக்கழிக்கும் பேரூராட்சி மன்ற தலைவர் மற்றும் செயல் அலுவலர் ஏழாவது வார்டு மன்ற உறுப்பினர் சாதாரண கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்து குற்றச்சாட்டு. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே மங்கலம்பேட்டையில் உள்ள பேரூராட்சி மன்ற கூட்டரங்கில் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஏழாவது வார்டு மன்ற உறுப்பினர் மகாலட்சுமி சக்திவேல் தன்னுடைய வார்டுக்கு எந்தவித அடிப்படை வசதிகளையும் செய்து தரவில்லை என்றும், ஏன் இவ்வாறு பாரபட்சமாக நடக்கின்றீர்கள் என கேட்டு கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தார். இவரது ஏழாவது வார்டில் உள்ள கெடாவெட்டி தெருவில் கழிவுநீர் வாய்க்கால் பழுதடைந்து மூன்று வருடங்களுக்கு மேல் ஆகின்றது எனவும், வார்டில் சிமெண்ட் சாலை அமைத்துக் கொடுப்பதாக கூறி தரமின்றி சிமெண்ட் போடப்பட்டதால் அது மழைக்காலங்களில் சுத்தமாக பெயர்ந்து தற்போது வெயில் அடிக்கின்ற நிலையில் சாம்பல் புழுதி வீசும் சாலையாக மாறியுள்ளது எனவும், அரசு திட்டங்கள் பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானங்கள், அனுமதி மற்றும் டெண்டர்கள் விடாமல் மன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாமல் தலைவர் மற்றும் செயல் அலுவலர் ஆகியோர் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும், பேரூராட்சி சட்ட விதிகளை மதிக்காமல் நடந்து கொள்வதாகவும், தனது ஏழாவது வார்டில் தெருவிளக்குகள் கூட சரியாக எரியாத காரணத்தால் தர்ணாவில் ஈடுபட்டதால் அதனை சரி செய்து கொடுத்தார்கள் எனவும் கூறினார். பெண் பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கின்ற சம்சாத் பேகம் பெண் கவுன்சிலர்களை மதிப்பது இல்லை, சுயேட்சை வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றதாலும் தனது கணவர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இருப்பதாலும் தனது ஏழாவது வார்டுக்கு எந்த நலத்திட்ட உதவிகளும் செய்யவில்லை எனவும், மாவட்ட அமைச்சர் மங்கலம்பேட்டை பேரூராட்சிக்கு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருந்தாலும் எந்த வேலையும் தரமாக செய்யவில்லை எனவும், அமைச்சர் அடிக்கல் நாட்டிய வணிக வளாகம் தரமற்ற வகையில் கட்டப்பட்டு வருவதாகவும், இதுகுறித்து வார்டு கவுன்சிலரான தன்னிடமே எதுவும் கூறவில்லை எனவும், மேலும் தனது ஏழாவது வார்டுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளையும் உடனடியாக செய்து தரக்கோரி பலமுறை பேரூராட்சி தலைவர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடத்தில் மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தனது ஏழாவது வார்டுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தர உத்தரவிட வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் மகாலட்சுமி சக்திவேல். நான் ஏழாவது வார்டு உறுப்பினராக இருக்கின்றேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உள்ளாட்சி தேர்தலில் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு ஒது ஒதுக்கீடு செய்தார்கள். பெண்கள் முன்னேற வேண்டும், பெண்கள் நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும், பெண்கள் அரசியலில் முன்னேற வேண்டும் என்று அரும்பாடுபட்டார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கும் திமுக ஆட்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேடைக்கு மேடை பெண்கள் சம பெண்களுக்கு சம உரிமை உண்டு என்று சொல்கிறார்களே தவிர அதை நடைமுறையில் இதுவரை கொண்டு வரவில்லை. பெண்களை மட்டம் தட்டி எங்களுக்கு ஏன் இந்த பதவிக்கு வந்தோன்ற மன உளைச்சலை அதிகமாக கொடுத்துருக்காங்க.
எனது வார்டில் இதுவரை எந்த அடிப்படையான தேவை அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை. இந்த பேரூராட்சியில் பணிபுரியும் தலைவர் அவர்கள் பெண் உறுப்பினர் பெண் தலைவராக இருந்தும் பெண் உறுப்பினர்களுக்கு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. எனது வார்டில் இந்த கெடாவெட்டி தெருவில் ட்ரைனேஜ் உடைந்து மூன்று வருட காலமாக ஆகிறது. அதை செய்து தர சொல்லி பல முறை அவர்களிடம் கூறினோம். இதுவரை இன்னும் செய்து தரவில்லை. எனது எனது வார்டில் சிமெண்ட் சாலை அமைத்து தருவேன் என்று கூறி சாம்பல் சாலை அமைத்துள்ளார்கள். அது அந்த தெருவை சுற்றி மூணு பள்ளிகள் உள்ளன, இரண்டு கோயில்கள் உள்ளன. அதில் நிறைய பெண் குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், நிறைய மா வாகனங்கள் செல்கின்றன. அதனால் புழுதி அடைந்து என் மக்கள் நிறைய ரொம்ப மன உபாதைக்கு உள்ளாகிறார்கள். எனது வார்டில் ஒரு மினி விளக்கு ஒரு மின் விளக்கு எரியவில்லை என்றால் கூட அவர்களிடம் பத்து முறை கேட்க வேண்டியதாக இருக்கிறது, கெஞ்ச வேண்டியதாக இருக்கிறது. அதை செய்து சரி செய்து தரமாட்டேங்கிறார்கள். ஒரு முறைக்கு பல முறை கெஞ்சியும் குத்தாடியும் நான் போய் தர என்னுடைய உறுப்பினர் பதவி கௌரவத்தை விட்டு சேரிலிருந்து கீழே இறங்கி கேட்டும் எனக்கு இதுவரை செய்து தரவில்லை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தருகிறார்கள். அதை தலைவர் அவர்கள் சாம்பலாக பறக்க விடுகிறார்கள். மினி டேங்கு கட்டி தருகிறேன் என்று சொல்லி மினி டேங்கு கட்டுகிறார்கள். பத்து நாளில் இடிந்து விழுகிறது. ட்ரைனேஜ் கட்டுகிறார்கள். நாலு நாள் கூட கழிவு நீர் போக மாட்டேங்குது, அடைச்சிக்குது, எல்லாம் உடஞ்சி விழுந்துருது. இதை நாங்கள் க கலெக்டருக்கும் மாண்புமிகு அம முதலமைச்சருக்கும் மாண்புமிகு கலெக்டர் அவர்களுக்கும் மனு கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்க, அவங்களுக்கு பாருங்க, இது வந்து அவங்க போட்டு கொடுத்த சாம்பல் ரோடு புழுதியாக பறக்குது.
ஓகே, இது குறித்து இப்போ என்ன சொல்லிட்டு வந்தீங்க அங்கே நகர?
இது யார் செஞ்சு தரலன்னு யார்? தலைவர் சொல்கிறாரா இல்லை பேரூராட்சி இஓ சொல்கிறாரா?
தலைவர் சொல்கிறாங்க. தலைவர் எதுவுமே என்னோட அடிப்படை வசதி எதுவுமே இதுவரை என் வார்டுக்கு செஞ்சு தரல. அதனால கலெக்டர் அவர்கள் தயவு செய்து இந்த உறுப்பினரின் அபய குரலை கேட்டு என் மக்களுக்கு தயவு செய்து இதை திரும்பவும் இந்த மங்களம்பேட்டைக்கு நேரில் வந்து ஆய்வு செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி.
இப்போ.